நான் 3 மாதத்துக்கு ஒருக்கா அவர் மாட்டாஸ்பத்திரி டாக்டர் கூட்டிகிட்டு வந்து.
என்ன பிரீட் எல்லாம் வச்சிருக்கிறீங்க?
வீடு வந்துங்க இங்கே சமத்தூர் அரண்மனையில் போய் வாங்கிட்டு வந்தோங்க. அந்த சாவில் அந்த கோழியோட குஞ்சுங்க இருக்குதுங்க.
சரி சரி.
8 குஞ்சு ஒன்று மாதிரி இருக்குங்க. அப்புறம் ஒரு 7 குஞ்சு ஒன்று.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சுரேஷ்குமார். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு ஃபார்முக்கு தான் வந்திருக்கோம். இப்போ அதிகமாக எல்லா மக்களும் விரும்புறது வந்து ஒரு துணை வருமானம் இருந்தால் ஒரு வாழ்க்கையை வந்து சிறப்பாக கொண்டு போகலாம் அப்படின்னு தான் நிறைய பேர் நினைக்கிறாங்க. அந்த வகையில வந்து ஒரு துணை வருமானத்தை எப்படி நம்ம ஈட்டலாம் அப்படிங்கறத இன்னைக்கு வீடியோ. அதாவது ஒரு நாளைக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் தாருங்க. காலையில அரை மணி நேரம், சாயந்தரம் அரை மணி நேரம், இந்த மாதிரி நீங்க அரை மணி நேரம் நீங்க நம்மளுடைய அந்த டைமை வந்து அதுக்கு செலவு பண்ணிட்டீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கிற ஒரு தொழில் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். இந்த காலை மாலை அரை மணி நேரம் அப்படின்னு சொன்னா அந்த அரை மணி நேரம் நீங்க ஒரு நல்ல கண்காணிப்புல கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் இருக்கு. அது என்ன தொழில் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாட்டுக்கோழி வளர்ப்பு தான். இந்த நாட்டுக்கோழி வளர்ப்புல வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கிறது வந்து தூய பெருவிடை நாட்டுக்கோழிகளை தான் பார்க்க வந்திருக்கோம். இங்க இந்த ஃபார்ம்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து பல தலைமுறையா நாட்டுக்கோழிகளை வளர்த்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி நிறைய வெளி மேய்ச்சல்ல தான் இந்த கோழிகள்லாம் வளர்ந்துட்டு இருக்கு. நல்ல முறையில வளர்த்திட்டு இருக்காங்க. இந்த ஃபார்ம்ல வந்து பாத்தீங்கன்னா பொள்ளாச்சி சேவல் கோழிகள் அப்படின்னு பாத்துட்டீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நல்லா அந்த பெருவெட்டா இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியோட எவ்வளவு அழகா இருக்கும், கம்பீரமா இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு ஃபார்முக்கு தான் ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா வெளி மேய்ச்சல்ல நல்ல ஆரோக்கியமான கோழிகள், சேவல்கள், குஞ்சுகள் எல்லாம் கொடுக்கறதுக்கு இருக்கு. அதாவது இப்ப இந்த ஃபார்ம்ல வந்து கொஞ்சம் சேவல்கள் கம்மியா தான் இருக்கு. அதாவது மீடியம் சைஸ் நீங்க வாங்கி வளர்த்துற மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து இந்த ஃபார்ம்ல குஞ்சுங்க நிறைய கொடுக்குறாங்க. அதுவும் நீங்க வந்து நேரடியா வந்து வாங்கிக்கணுங்க. வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய கோழிகள் இருக்கு. எல்லாமே வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு நம்ம கிட்ட வந்து நிறைய நண்பர்கள் கேட்டிருக்கீங்க, ஒரு நல்ல தூய பெருவிடை கோழிகள் வேணும் அப்படின்னு கேட்கறவங்க வந்து இந்த ஃபார்ம்ல நீங்க விசிட் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க நினைச்ச மாதிரி கோழிகள் சேவல்கள் எல்லாம் வந்து பிடிச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அப்ப வாங்க நம்ம அந்த கோழிகள் சேவல்கள் எல்லாம் பாத்திரலாம். இவங்க குஞ்சுகள் எல்லாம் சேல் இருக்கு, அதையும் பாத்திரலாம். இவங்க எப்படி வளர்க்குறாங்க, இந்த வளர்ப்பு முறை அதையும் பார்த்துடலாம். அப்புறம் இவங்க நோய் மேலாண்மை எல்லாம் இருக்கு பாருங்க, தீவன மேலாண்மை இதெல்லாம் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஐயா வணக்கம்ங்க.
வணக்கம்.
வணக்கம். நம்ம பேரு, நம்ம ஃபார்ம் எங்க இருக்கு அப்படிங்கறதெல்லாம் சொல்லிடுங்க.
நம்ம பேர் கோபாலுங்க.
சரிங்க.
நம்ம பாம் வந்துங்க Anaimalai பக்கத்தால் 2 கிலோமீட்டர்.
Anaimalai. நம்ம எத்தனை வருஷமா இந்த நாட்டுக்கோழியை வளர்த்திட்டு இருக்கோம்?
இது ரொம்ப நாளாக தலை அப்படியே வளர்த்திக்கிட்டே இருக்கிறோங்க.
தலைமுறை முறையாக அப்படி வளர்த்திட்டே இருக்கு.
ஆமாங்க, வளர்த்திக்கிட்டே இருக்கிறோங்க.
சரி.
நாங்கள் எங்கள் தேவைக்கு வச்சுக்கோங்க. அப்புறம் பாக்கி அப்படியே சாவலுக இதுகெல்லாம் அப்படியே கொடுத்து.
என்ன பிரீடெல்லாம் வச்சிருக்கிறீங்க?
வீடு வந்துங்க இங்கே சமத்தூர் அரண்மனையில் போய் வாங்கிட்டு வந்தோங்க. அந்த சாவல் அந்த கோழியோட குஞ்சுக்கு இருக்குதுங்க.
சரி சரி.
அப்புறம் தூய் பெருவிட அது என்னது அங்கேருந்து வாங்கிட்டு வந்தானுங்க முதல்ல. அப்புறம் இதைத்தான் விட்டு இப்போ
பெருவிடை கோழிகள் தான் எல்லாம் வச்சிருக்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. சாவல் வேணுங்கிறதுக்காக நிறைய கேட்டாங்க.
சரி சரி.
அதனால அங்கே போய் சாவல் விடையெல்லாம் வாங்கிட்டு வந்து வளர்த்திட்டு
இதெல்லாம் எப்படிங்க? எல்லாமே வெளி மேய்ச்சல்ல தானுங்களா?
வெளி மேய்ச்சல் ஒன்றும் அடைக்கிறதெல்லாம் இல்லைங்க.
வெளி மேய்ச்சல் தான், அடைக்கிறதெல்லாம் இல்லை, மேலே அப்படியே.
மரத்து மேலே ஏறிக்குங்க.
சரி
கூண்டுக்குள்ளே இந்த குஞ்சுக்கு தான் இருக்குங்க.
சரி
அப்புறம் மேலே சாவல் எல்லாமே மரத்தில் ஏறிக்குங்க. அப்புறம் மொட்டு வந்து வைக்குங்க. எல்லாம் அடை வச்சு அப்புறம் கூண்டில் விட்டுருவோங்க.
சரி சரி
அப்புறம் 2 மாதத்தில் வந்து கவர்மெண்ட் டாக்டர் வந்து தடுப்பூசி போட்டு விட்ருவாங்க.
சரி சரி சரி.
அப்புறம் வேற ஒன்றும் நோய் வேளாண்மை ஒன்றும் என்னது இல்லைங்க. அப்புறம் இந்த வெங்காயம், இந்த துளசி இதுகளை வெட்டி போடுங்க கோழி.
கோழிகளுக்கு தீவனம்னா வேற என்ன போடுவீங்க?
தீவனம் வந்து இங்கே வரும் கோதுமை, மக்காணி.
சரி சரி
கம்மியாக தான் அரிசி கொடுப்போங்க.
சரி.
கோதுமை மக்காணி நிறைய கொடுப்போங்க.
உங்களுக்கு வெளி மேய்ச்சல்லையே ஏகதேசம் நல்லா
புல்ல மேய்ச்சிக்குங்க பாருங்க, வந்து எல்லாம் மேய மாட்டேங்குது பாருங்க.
அதான் அதான்.
வெடியாலிருந்து பொழுத மட்டும் எல்லாம் மேய்ச்சி காலையில் 7, 7:30 மணிக்கு ஐயா திறந்துடுவாருங்க.
சரி சரி சரி
அப்புறம் அதுக்கு பாட்டில் அதெல்லாம் காட்டுக்குள்ளே போயிடும். ஒரு 4 மணிக்கு கொஞ்சம் எல்லாம் மேவு போடுவாங்க.
சரி சரி.
தண்ணி அந்தந்த தொட்டியில் அந்தந்த இடத்துல ஒழுகுங்க. தண்ணி வைக்கிற வேலையும் இல்லைங்க.
தண்ணி வைக்கிறது.
அது அதை போய் குடிச்சுக்குங்க. அப்புறம் கூண்டில் பாருங்க எவ்வளோ கேப் விட்டு இருக்கணுங்க.
சரி
அதனால இந்த புழக்கைகள்லாம் கீழே அதை அப்பப்போ சுத்தம் பண்ணிடுங்க.
சரி.
வேறு இதுக்கு ஒரு பெரிய பராமரிப்பு, ஆமாங்க, இதுக்கு ஒரு மணக்கட்டு வேலைகள் இல்லை.
பராமரிப்பில் அதெல்லாம்
நாங்கள் வர்ற நேரம் இந்த 5-6 பாருங்க, எல்லாம் இரும்பு சட்டியில் 5-6 மக்காணி கோதுமை இதை போடுவோம்.
சரி
அதே பெருசாக வந்து திங்காதுங்க, எல்லாம் உள்ளுக்குள்ளே போய். அப்புறம் இந்த வாழை தண்டுக அதுக்கு வெட்டி குஞ்சுகளுக்கு போடுவாங்க.
சரி சரி சரிங்க.
எல்லாம் அவர் தான் எல்லாம் போடுவாருங்க.
சரி சரிங்க.
அப்புறம் இந்த பப்பாளி பழம் இருக்குதுல்ல, நல்லா பழுக்க வச்சுங்க, அதை கீத்து பண்ணி அறுத்து வெடியால் கொடுப்பாங்க எல்லாமே.
பழம். சரி. கோழிக்கு வச்சுங்க.
அப்புறம் இந்த இளநீ தேங்காய் இருந்துன்னா வெட்டி வச்சிருவாருங்க. அதுக்கு சாப்பிட்டுக்கு எல்லாம் இயற்கை தான். எனக்கு போடுற தீவனமே அது பெருசாக திங்காதுங்க.
சரி.
தீவனம் இல்லாமல் அது வளர்ந்துட்டு இருக்கு.
வளர்ந்து விற்பனையெல்லாம் எப்படிங்க? நீங்க வந்து கோழியெல்லாம் வந்து எப்படி பெருசாக்கி விற்கிறீங்களா இல்லை குஞ்சுகளே விற்பனை செய்றீங்களா?
குஞ்சுகளை கொடுத்துடலான்ட்டுங்க.
குஞ்சுமே கொடுத்துடலாம்.
ஆமாங்க.
எத்தனை மாசம் குஞ்சுங்க?
இப்போ ஒரு 3-4 மாதத்து குஞ்சுக்கு இருக்குதுங்க.
4 மாசம் குஞ்சு.
ஆமாங்க.
அதுல எவ்வளவு விற்பனை?
அது ஒரு 10 50 எண்ணம் இருக்குதுங்க.
50,000 இருக்கு.
அப்புறம் ஒரு மாதத்து குஞ்சு ஒரு 50 எண்ணம் இருக்குங்க.
சரி சரி.
அது இந்த 2 மாதம் ஆகி தடுப்பூசி போட்டுட்டு தான் கொடுப்போங்க. ஏன்னா வாங்கிட்டு போனவங்களுக்கு சிரமமாக இருக்குன்ட்டு தடுப்பூசி போட்டு கொடுத்துருங்க.
ஓ ஓ
அப்புறம் அவங்களுக்கு அந்த பிரச்சனையும் இல்லை. அம்மா வராதுங்க, சளி பிடிக்காது, அப்புறம் கழிச்சல் வராது, எந்த நோயுமே வராதுங்க.
சரிங்க. வராது.
இது இயற்கையெல்லாம் மரத்தில் ஏறி அடையிறதுனாலங்க பனி காலத்துலேயும் கூட எந்த இதுவும் வராதுங்க.
சரி சரி.
அது அந்த தடுப்பூசி போட்டு
மழை வெயில் எல்லாமே மரத்து மேலேயே தான் இருக்கு.
மரத்து மேலேயே
இந்த முட்டையெல்லாம் கலெக்ட் பண்றது எப்படிங்க? அது கூட்டுக்குள்ளேயே வந்து போட்டுக்குமா?
கூட்டுக்குள்ளேயே வந்து வச்சிருங்க.
வந்து வச்சிருங்க.
அவங்க எல்லாம் எடுத்து வச்சிருவாங்க.
சரி சரி.
ஒரு 13 மூட்டையானது ஒவ்வொரு கோழிக்கு அடை வச்சிருங்க.
கோழியிலேயே தான் வைக்கிறீங்க? அதெல்லாம்
ஆமாங்க ஆமாங்க. இங்கே போயிட்டா அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
அதெல்லாம் கிடையாது.
கோழிலேயே வச்சுங்க. 2 கோழி பறிக்கிற குஞ்சு ஒவ்வொரு கோழியில் விட்டு வளர்த்திடுவோம்.
சரிங்க. அதாவது ஒரு கோழிக்கு எத்தனை முட்டை வைப்பீங்க?
13 முட்டைங்க.
13 முட்டை.
ஆமாம், 13 தானே
எப்பவும் 13 தான். சரி சரி. அப்பதான் ஹீட்டு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறீங்க.
கரெக்டாக இருக்குங்க.
சரி
இப்போ எவ்வளோ வேணாலும் வைக்கலாமுங்க, அது பறிப்புத்திறன் இருக்காது.
சரி சரி
இது 13 வச்சா ஒரு 10, அப்போ அந்த 10 2 கோழிக்கு வைக்கல ஒரு 20 தானே.
சரி சரி.
அப்புறம் எல்லாம் வைக்கல அது அப்படியே வந்துடும். ஒன்றும் எங்களுக்கு பெருசாக இழப்பு இதெல்லாம் வர்றது வராது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
வராது. மழை காலத்துல குஞ்சு பறிச்சதையும் ரூம்குள்ள விடுறது.
ரூமுக்குள்ளே விட்டுருங்க.
சரி. அது எத்தனை மாசம் அதுக்குள்ள இருக்குங்க?
விட்டு 2 மாதம் இருக்கும்.
2 மாசம் ரூம்குள்ளேயே தான் இருக்கும்.
ஆமாம் இருக்குங்க. ஒரு மாதம் தாய்க்கோழியோடு இருக்குங்க.
சரிங்க.
ஒரு மாதம் அப்புறம் தாய்க்கோழியை எடுத்துருங்க. அப்புறம் குஞ்சு மட்டும் ஒரு மாதம் இருக்குங்க.
சரி இருக்கும்.
அப்புறம் தடுப்பூசி போட்டு தான் அதை கொஞ்சம் வெளியே கொண்டு வரும்.
அதுக்கு நோய் தடுப்பு மருந்தெல்லாம் கிடையாது. அந்த 2 மாசம் வரைக்கும் எதுவுமே போட மாட்டோம்.
இல்லைங்க இல்லைங்க, அந்த எதுவுமே கிடையாது.
இப்போ அந்த மாதிரி ஒரு மாசத்துக்கு குஞ்சு அதெல்லாம் சேல் பண்ணுவீங்களா?
ஒரு வருஷத்துக்கும் கேட்டால் கொடுக்கலாமுங்க. ஆனால் தடுப்பூசி அவங்க போய் போட்டுக்கிற அப்படி இருக்கணும்.
இப்போ நம்ம குஞ்சுகளுக்கெல்லாம் என்ன தீவனம்ங்க போடுவோம்?
அது வந்து கம்பெனி தீவனம் போடுங்க.
சரி.
அப்புறம் கம்பு, அப்புறம் இந்த மக்காணி உடச்சி குரணை அது போடுங்க.
கம்பு. சரி சரிங்க.
அப்புறம் ரெகுலர் வெங்காயம் கொடுத்துருவோங்க.
வெங்காயம் கொடுத்துருவீங்க.
ஆமாம், சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு வந்து அது போட்டுருவோங்க.
ம்.
அது நிறைய சாப்பிட்ருவோங்க.
சரி.
வேற ஒன்றுங்க
வேற ஒன்று. 2 மாசம் வரைக்கும் உள்ள ஏதோ கூட.
உள்ளேயே தான் இருக்குங்க.
சரி சரி.
அந்த ரூம்லேயே தான் இருக்குங்க.
நம்ம பெரிய கோழிகள் சொன்னீங்க பாருங்க, இது வந்து இப்போ எத்தனை மாசத்துக்கு குஞ்சுக்கு இதுங்க எல்லாமே?
இதுக்கெல்லாம் ஒரு 4 மாதம் 4-5 மாதம் இருக்கும்.
4-5 மாசம் இருக்கும். இப்போ இந்த குஞ்சுகள் வந்து எப்படிங்க நீங்க பீஸ் ரேட்டாக தான் கொடுப்பீங்க இல்லை?
ஆமாங்க, பீஸ்
பீஸ் ரேட் வந்தா வந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாங்க. நேரடியாக வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன வேணுமோ பார்த்து வர இது பிடிச்சி கொடுங்கன்னா மேவை வச்சா பிடிச்சி கொடுத்துடலாம்.
பார்த்து பிடிச்சி எடுத்துக்கலாம். பிடிச்சி. சரி
வர இந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரி அவங்களுக்கு எந்த குஞ்சு வேணும், வர சாவை குஞ்சு எத்தனை வேணும், வெடை குஞ்சு எத்தனை வேணும், மேவை வச்சா வருங்க.
சரி.
இல்லாட்டி கொஞ்சம் நேரம் இருந்தோம்னா வரும், பிடிச்சிக்க.
நம்ம விடையெல்லாம் வந்து நல்லா பெருசானா என்ன வெயிட் வருங்க?
நம்ம விடையெல்லாம் வந்துங்க நல்லா பெருசாச்சுன்னா ஒரு 3லேருந்து 3.5 கிலோ வரும்.
3.5 கிலோ. சேவல் எல்லாம்
சேவலெல்லாம் ஒரு 4, 4.5 கிலோ வரும்.
4.5 கிலோ.
அப்புறம் இந்த குஞ்சுங்க வந்து இது வராதுங்க, ததக்கம் புதக்கம் நடக்கும்.
சரி சரி.
அந்த குஞ்சுக்கு வந்து அந்த ஊக்கம் வராது.
தூக்கம் வராது.
இந்த 3.5 கிலோ 3 கிலோ பக்குவமாக இருந்தால் தான் விடை நம்மளே வீட்டுக்குள்ளேயே இறக்கிறதுக்கு காடு கரையில் இருக்கிறவங்களுக்கு வித்தியாசம்.
சரி சரி சரி. நாட்டுக்கோழி முட்டைகள்லாம் சேல்ஸ் பண்றீங்களா?
ஆமாம், நாட்டுக்கோழி முட்டை நம்மளுக்கு போக மிச்சம் இருந்தால் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
முட்டைகள் வாங்கிட்டு போயிடுவாங்க.
அதுக்கு நிறைய ஆர்டருங்க. நம்ம வச்சது, நம்ம அடை வச்சது போக தெளிவாக எடுத்து அடை வச்சது போகங்க பாக்கி கொடுத்துரும்.
சரிங்க, கொடுத்துருவீங்க. அது நிறைய வந்து கேட்குறாங்க நாட்டுக்கோழி.
வாங்கிட்டு போயிடுவாங்க. ஒரு முட்டை 25 ரூபாய்க்கு வந்து வாங்கி 12, 13 முட்டை வச்சாங்கன்னா அவங்களுக்கு குஞ்சாயிக்கும். 22 நாளில் குஞ்சாயிக்கும்.
ஐயா, அப்ப நீங்க இவ்வளவு நேரம் நம்ம பண்ணையினுடைய பராமரிப்பு, நம்ம கோழிகள் எப்படி விற்பனை செய்யறோம், அதனுடைய தீவன மேலாண்மை எல்லாம் வந்து ரொம்ப அருமையா சொன்னீங்க.
சரி
ஃபார்மும் யூடியூப் நண்பர்கள் எல்லாம் வந்து அதை பார்த்திருப்பாங்க, நம்ம கிட்ட கோழிகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்திருப்பாங்க.
சரி
உங்க தகவலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி.
சரி,
மீண்டும் இன்னொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இப்ப தூய பெருவிடை கோழி அந்த ஃபார்மை பார்த்தீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெளிமேய்ச்சல் ஃபார்மு. உங்க கோழிகள்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது நீங்க பார்த்தாலே தெரிஞ்சிருப்பீங்க. அப்ப இந்த ஃபார்ம்ல வந்து உங்களுக்கு கோழிகள் எல்லாம் வேணும், நீங்க வந்து ஒரு பிரீட் பண்ணி பெரிய ஃபார்ம் வைக்கிறீங்க அப்படிங்கனாலும் இங்க வந்து வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ உங்களுக்கு இந்த வீடியோ எல்லாம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் இனி ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.